Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நாம் டேஸ்டியாக ஹெல்த்தியாக ஒரு கீரை கடையல் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். புளிச்சக்கீரை கடையல் எப்படின்னு பார்க்கலாம். இதுக்கு நான் புளிச்சக்கீரையை இந்த மாதிரி க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இது ஓரமாக இருக்கட்டும். இப்போ ஒரு மண் பாத்திரத்தில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எப்பவுமே மண் பாத்திரம் லைட்டாக சூடு ஆனதுமே எண்ணெய் சேர்த்துருங்க, இல்லைன்னா நமக்கு வெடிப்பு வந்துடும். இப்போ இது கூட ஒரு 5லேருந்து 6 காஞ்ச மிளகாய் ஆட் பண்ணிக்கிறேன். புளிச்சக்கீரைக்கு காரம் கொஞ்சம் தூக்கலாக இருக்கணும், அப்போ தான் அந்த புளிப்போடு நமக்கு ஈக்குவல் பண்ணி கிடைக்கும். அதை உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி கூட குறைய அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இதை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ அதே எண்ணெயிலேயே ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம், ஒரு கைப்பிடி அளவுக்கு பெரிய வெங்காயம் ஆட் பண்ணிக்கிறேன். இந்த கீரை கடையலுக்கு வெங்காயம் கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கலாம், அப்போ தான் நமக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். இது கூட ஒரு பெரிய பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். ஒரு 7-8 பல்லு பூண்டை இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு அதையும் ஆட் பண்ணிக்கலாம். இதை ஓரளவு மிக்ஸ் பண்ணி விட்டுருக்கலாம். இது கூட ஒரு சின்ன தக்காளியாக 2 தக்காளி சேர்த்துக்கலாம். பெரிய தக்காளினா 1 போதும், ஏன்னா ஆல்ரெடி நமக்கு கீரையே புளிப்பாக தான் இருக்கும். இந்த தக்காளி வெங்காயம் எல்லாம் சேர்த்து நல்லா ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்க கீரையை உள்ளே சேர்த்துக்கலாம். கீரை இப்போ நமக்கு அதிகமாக இருக்க மாதிரி இருக்கும். இதை அப்படியே மூடி வச்சு ஹை ஃப்ளேமில் கொதிக்க விட்டுறலாம். பாருங்கள், கீரை நல்லா சுருங்கி கம்மியாக வந்துருச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இது எல்லாத்தையும் ஒன்றோட ஒன்று நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் இந்த கீரை வேகிறதுக்கு தேவையான அளவு ஒரு 3/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். தண்ணி விட்டு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இதை அப்படியே மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை மூடி வச்சு நல்லா கொதிக்க விட்டுறலாங்க. நமக்கு நல்லா கீரை வெந்து சாஃப்டாக வரட்டும், அப்போ தான் நம்மளால் கடைய முடியும். பாருங்கள், நல்லா கீரை வெந்துருச்சு. இப்போ அப்படியே ஒரு 10 மினிட்ஸ்க்கு மேலே ஆகும் வேகிறதுக்கு. பாருங்கள், இப்போ கையில் எடுத்து நசுங்கி பார்த்தோம் அப்படின்னா நசுங்குப்படுது. இந்த ஸ்டேஜில் நம்ம இதை வெளியில் எடுத்து இந்த மாதிரி ஒரு மத்து வச்சு நல்லா கலந்து விட்டுறலாங்க. மத்து வச்சு நல்லா கைவிடாமல் இந்த அளவுக்கு கலந்து விட்டுறலாங்க. ஓரளவுக்கு இந்த அளவு கலந்ததுக்கப்புறம் நம்ம ஆல்ரெடி எண்ணெயில் வறுத்து வச்சுருக்க மிளகாயை ஒரு மிக்சி ஜாரில் போட்டு இந்த மாதிரி அரைச்சி எடுத்து அதையும் உள்ளே சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். மற்ற வச்சு நல்லா அடித்து விட்டுறலாம். அப்படி இல்லைன்னா கூட அதே மிக்சி ஜார்லேயே இந்த கீரையையும் சேர்த்து 2 பல்ஸ் மூடு விட்டு எடுத்தாலும் நல்லா தான் இருக்கும். இந்த மாதிரி கடையும் போது இன்னும் டேஸ்ட்டு கொஞ்சம் பெட்டராக இருக்குங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கைவிடாமல் கலந்ததுக்கப்புறம் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டு அது கூட கடுகு, உளுந்து, ஜீரகம் பொரித்து அதையும் இது கூட சேர்த்து ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். நல்லா தாளிப்பு கொடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு இறக்கணுன்னா சூப்பரான டேஸ்டியான புளிச்சக்கீரை கடையல் ரெடிங்க. இந்த கீரையில் அவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குங்க. அயன் கண்டென்ட் ரொம்ப அதிகமாக இருக்குது. கண்டிப்பாக இந்த கீரை ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி மோர் ரெசிபிஸுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.